என்னங்க சொல்றீங்க?
ஆமா கமலா, நான் கூட அந்த பையனை என்னமோ ஏதோன்னு தான் நினைச்சேன். உண்மையாலுமே அந்த பையன் ரொம்ப நல்ல பையன் போல.
அப்படியா?
இந்த சின்ன பிள்ளைய அவங்க அம்மாவை தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துட்டான் தெரியுமா?
நீங்க தான் எதுக்கெடுத்தாலும் எல்லாரையும் சந்தேகப்பட்டுக்கிட்டே.
ஆனா இப்ப அந்த பையனை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அன்னைக்கு கூட அந்த பையன் ஏதோ என்கிட்ட சொல்ல வந்தான். நான் தான் புரிஞ்சுக்காம அவனை ஏதோ திட்டி விட்டேன்.
அப்படியா? இதே பொழப்பு உங்களுக்கு. வீட்டில் பண்ற மாதிரியே வெளியில உள்ள ஆளுங்கள்ட்டே பண்ணியிருக்கீங்க. ஏதோ அந்த பையன் நல்ல பையனா இருக்க கண்டு எதுவும் பேசாம அமைதியா போயிட்டான். இதே மாதிரி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க. வர மாப்பிள்ளைகிட்டையும் கண்டபடி பேசாதீங்க.
அதெல்லாம் நான் பண்ணுவேனா? இது என் பொண்ணு வாழ்க்கை, நான் நல்லபடியா இருக்கணும்னு தான் நினைப்பேன்.
ஆ சரிங்க.
ஆமா, வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், நம்ம பொண்ணுங்க ரெண்டையும் காணா எங்க போனாளுங்க?
ஏதோ ஷாப்பிங் பண்ண போறேன்னு சொல்லிட்டு வெளியில போனாங்க.
அப்படியா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
உங்களுக்கு முன்னாடியே கிளம்பி போயிட்டாளுங்க.
நானும் பஜார் சைடு வழியா தானே வந்தேன், அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கவே இல்லையே.
நீங்க என்ன ஒவ்வொரு கடையும் ஏறி ஏறி இறங்கி பார்த்துட்டு வந்தீங்க?
இல்ல
பின்ன அவளுக்கு ஏதாவது கடைக்குள்ளார உள்ளார போய் நிப்பாளுக. பஜாரே ஃபுல்லாக அப்படியே அலசி ஆரஞ்ச மாதிரிலாம் பேசுறீங்க.
இல்ல, இன்னும் ஆளை காணாமே, அதனால கேட்டேன்.
போனவளுக்கு வர தெரியும், நீங்கள் அமைதியாக இருங்க.
இல்லடி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க யாராவது பார்த்தாங்கன்னா பொண்ணு என்ன ஊர் சுத்துது அப்படி இப்படின்னு பேசுவாங்கல்ல, அதுக்காக தான் கமலா நானும் சொல்றேன்.
அவங்க சொன்னா சொல்லிட்டு போறாங்க. என் பொண்ணு இப்படிதான், அங்கே போனாலும் இப்படி தானே இருக்க போறா. நீங்கள் முன்னாடியே சொல்லி வச்சிருங்க உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட. என் பொண்ணு என்ன ஆனாலும் சரி என் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் அங்கேயும் இருப்பா, நீ எதுவும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிடுங்க.
சரிடி.
யாருங்க ஃபோனு?
ஆயுசு 100. சுமதி தான் அடிக்கிறா.
சரி எடுத்து பேசுங்க.
ஆ சொல்லு சுமதி.
விநாயகம் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கோம்.
வேற ஒன்றும் இல்லை, நாளைக்கு சண்டே தானே, குடும்பத்தோட எல்லாரும் விருந்து சாப்பிட வீட்டுக்கு வரீங்களா?
ஆமா. என்ன விருந்துக்கா? நாளைக்கு வீட்டுக்கு வரணுமா?
அப்பாடா, நாளைக்கு சமையல் வேலை மிச்சம். நான் கூட அனிதாவுக்கு கல்யாணம் ஆக போதே அவளை வச்சு வேலை வாங்கலாம்னு நினச்சேன். சரி பரவாயில்ல, சம்மந்தி வீட்டிலே கூப்பிடுறாங்க, அங்கேயே போய் சாப்பாட்டை ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்துடுவோம்.
அப்படியா? இந்த வீட்டில் உள்ள வீட்டுக்காரம்மாட்ட கேட்டுட்டு சொல்லட்டுமா?
ஏங்க சரி சொல்லுங்க.
இந்த ஒரு நிமிஷம் சுமதி. என்ன கமலா?
ஐயோ நாளைக்கு விருந்துக்கு வரோம் சரின்னு சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை கமலா, கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்ணு கொண்டு போய் அந்த வீட்டில் இறக்குறதெல்லாம் சரிப்பட்டு வருமா?
இவர் வேற வேணாம் என்னன்னு சொல்லி நம்மளை சமைக்க விட்டுருவார் போல. எப்படியாவது சொல்லி தான் சமாளிக்கணும். நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? இந்த காலத்துல இருக்கிற மாதிரி இருங்க. அதுவும் பொண்ணு மாப்பிள்ளையும் பார்த்துக்கவே இல்லை. அங்க போயாவது பார்த்து ரெண்டு வார்த்தை பேசிக்கிட்டுமே.
ஆமால, இதுவும் நல்ல ஐடியா தான்.
அங்க பாருங்க லைன்ல இருக்காங்க, பேசுங்க பேசுங்க.
ஆ சரி கமலா.
என்னடா உன் ஒய்ஃபு கிட்ட பர்மிஷன்லாம் வாங்கிட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சுமதி, என் வீட்டுக்காரமா சரின்னு சொல்லிடுச்சு. பொண்ணு மாப்பிள்ளையும் இன்னும் பார்த்துக்கல பாத்தியா, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும்ல, அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தா.
அட ஆமா பாத்தியா, எனக்கு கூட தோணல. உங்க ஒய்ஃப் ரொம்ப கிளவர், சூப்பரா யோசிக்கிறாங்க. இங்க வந்தா ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிப்பாங்கல்ல.
ஆமா சுமதி.
நல்ல வேலை, நான் கூட சும்மா வீட்டுக்கு வரலான்னு தான் கூப்பிட்டேன். இப்படி ஒரு பிளான் இருக்குது அவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரிய வேண்டாம்.
யாருக்கு? என் பொண்ணுக்கும் உன் பையனுக்கும் தெரிய வேணாம்னு சொல்ல வர?
ஆ ஆமாண்டா.
ஆ சரி சுமதி.
மறக்காம என் மருமகளை வேற எங்கேயோ கூட்டிட்டு போற மாதிரி இங்க கூட்டிட்டு வந்துரு என்ன?
ஆ சரி சுமதி.
அப்ப நான் வச்சிடுறேன்.
ஆ ஓகே சுமதி.
என்னங்காச்சு?
இல்லை சுமதி சொன்னா நம்ம பொண்ணை கூட்டிட்டு வர்றது அவளுக்கே தெரிய வேணாம் அப்படின்னு சொன்னான்.
எங்க மாப்பிள்ளை வீட்டுக்கா?
ஆமா கமலா, ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னான். அதனால நீயும் எதுவும் சொல்லிக்க வேணாம், ஏதோ கல்யாணத்துக்கு போற மாதிரியே நம்ம எல்லாரும் கிளம்பி போவோம்.
ஆமாங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் பேசிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுவே நம்மளுக்கு சந்தோஷம் தானே. வாழ போகிறது அவங்க ரெண்டு பேர் தான்.
நீ சொல்றதும் சரிதான் கமலா.
இங்க பாருங்க, நான் எதையும் உளர மாட்டேன், நீங்க எதுவும் உளராம இருந்தா சரிதான்.
நானும் வாயவே திறக்க மாட்டேன், ஏதோ கல்யாணத்துக்கு போறோம்னு சொல்லிடுவோம்.
ஆ சரிங்க.
எது எப்படியோடி உங்க அப்பா கிட்ட கொஞ்சமாவது நல்ல பேர் வாங்கியிருக்கேன்.
இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கடா, நடுவில் எதையாவது பேசி கீசி சொதப்பி வைக்காத.
ஆ ஆமா, அந்த பொண்ணுக்கு சாக்லேட்டு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் தானே சொன்னேன்.
ஆமாண்டா.
ஆனா அவங்க அம்மா வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. என்ன ஆச்சு? எனக்கே ஒன்றும் புரியல.
டேய் கூமுட்டை, இதே தானடா அங்கேயும் கேட்ட. ஏதோ நாங்கள் செட் பண்ணது இல்லாமல் கடவுளாக பார்த்து நம்மளுக்கு செட் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த வாய்ப்பு தான் உனக்கு கிடைச்சிருக்கு. எங்கள் அம்மாவும் சொன்னாங்கடா. எங்கள் அம்மா கிட்ட கூட உன்னைய பற்றி நல்ல விதமாக தான் பேசினாராம் அப்பா.
பரவாயில்லையே, மாம்ஸ் உடனே உடனே அப்டேட் பண்ணிடுறாரு.
டேய், எங்கள் அப்பாவை என்ன கிண்டல் பண்ணுறியா நீ?
இல்லடி, என் மாமா தானே, நான் பேசக்கூடாதா?
அப்பா சாமி, திரும்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்காத என்ன. நான் சொல்றது சொல்லிட்டேன். ஏதோ கொஞ்சம் கடல் தான் தாண்டி இருக்கோம். கல்யாணத்துக்குள்ளார நீ தான் என் மாப்பிள்ளையா பக்கத்தில் வந்து உட்காரணும்.
அது தாண்டி நடக்க போகுது. என்னமோ வேற யாரோ பக்கத்துல வந்து உட்கார்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
சுபா, எங்கள் அப்பா சம்மதத்தோட நீ உன் மூஞ்சியெல்லாம் மறைக்காம கல்யாணத்துக்கு என் பக்கத்தில் நீ எல்லார் முன்னாடியும் உட்காரணும்னு ஆசைப்பட்டேன், போதுமா?
அதுவும் நடக்குமான்னு தெரியல.
அதெல்லாம் முடியாது. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா கிட்ட நல்ல பேர் எடுக்கிற நீ.
ஏண்டி, இது என்ன ஏடிஎம் மிஷினா? நம்பரை போட்டோன்னே ஸ்வங் ஸ்வங்னு பணம் வந்துடுற மாதிரி. உங்க அப்பாவோட மனசுடி.
அதான் தெரியுதுல்ல, நாளைக்கு ஏதாவது ஒரு பிளான் பண்ணி வச்சிரு.
நாளைக்கு சண்டேடி, நாளைக்கு கூட என்னை விட மாட்டியா?
உனக்கு நான் வேணுமா வேண்டாமா?
ஆல்ரெடி உன்னைய தான் நான் ரெஜிஸ்டர் மேரேஜே பண்ணிட்டேனே.
ஆ, நம்மளுக்குள்ளார நடந்தது ஊருக்கே தெரிய வேண்டாமா? இப்படி நீ அங்கேயும் நான் இப்படி இங்கேயும் வாழ்ந்துட்டு இருந்தா ஓகேவா உனக்கு?
இல்லை இல்லை,
அப்போ நான் சொல்கிறத கேளு. நாளைக்கு எங்கள் அப்பா எங்கே வெளியில் வராரு போகிறாருங்கிறத சொல்கிறேன். எங்கள் அப்பாவுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுங்கிறதையும் சொல்கிறேன். அதை பார்த்து சூதானமாக நடந்துக்க என்ன?
இது என்னடி பெரிய கொடுமையாக இருக்கு. அவன் அவன் பொண்ணை மட்டும் உஷார் பண்ணால் போதும்னு நினைக்கிறான். நான் அவன் அப்பனே சேர்த்து உஷார் பண்ண வேண்டியதாக இருக்கு.
ஓஹோ, அழகான பொண்ணு வேணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும் தம்பி.
ஆமாம், அழகான பொண்ணுன்னு சொன்னியே, எங்கே இருக்கு?
கொய்யால வீட்டுக்கு வந்தேன்னு வையி ஏறி மிதிச்சிருவேன்.
சரிடி சரிடி.
ஆளையும் சைஸையும் பாரு, உனக்கு வாய் கொழுப்புடா.
என் தங்கம், என் செல்ல கோச்சுக்கிட்டியா?
ஆமா போ. யாரா அங்கே கதவை தட்டுறது?
வேற யாரு, எனக்குன்னு ஒருத்தி தங்கச்சியாக பிறந்திருக்கால, அவள் தான் இந்த மாதிரிலாம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருப்பா.
ஓ அப்படியா? அப்போ நான் ஃபோனை வச்சிடறேன். நீ அவகிட்ட என்ன ஏதுன்னு பேசு. நான் ஃபோன் பண்ணேன்னு தெரிஞ்சா அப்புறம் இன்னும் அவ ஏதாவது பண்ணுவா.
ஆ சரிடி. ஆ இதோ வரேன், வரத்துக்குள்ளார அவசரம். என்ன
இல்லடா தம்பி.
தம்பியா? நான் உனக்கு அண்ணன்.
சரி அண்ணே.
என்ன விஷயமா ஏன் ரூமுக்கு வந்த? அதுவும் இந்த நைட்டு.
அது வேற ஒன்றும் இல்லை, உன்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன?
நாளைக்கு ஒரு பெரிய பூகம்பம் உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
பூகம்பமா?
ஆமாண்டா.
என்னடி,
அம்மா உனக்கு தெரியாம ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க.
என்ன பிளான் பண்ணியிருக்காங்க?
அதாவது நீயும் பொண்ணு பார்த்துக்கல இல்ல, அதனால அம்மா நீயும் பொண்ணும் பார்த்துக்கிற மாதிரி பொண்ணு குடும்பத்தை குடும்பத்தோட விருந்துக்கு கூப்பிட்டுருக்காங்க.
அச்சோ, குடும்பத்தோட விருந்துக்கு கூப்பிட்டா நான் அவ்வளோதான் மாட்டிப்பேனே. இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ, இப்போ ஒன்றும் புரியலையே. ஃபஸ்ட்டு இவளை பேசி அனுப்புவோம், அதுக்கப்புறம் என்ன ஏதுங்கிறத முடிவு பண்ணுவோம். பொண்ணு வீட்டுக்காரங்கள தானே வர சொல்லியிருக்காங்க.
ஆமா.
இதில் என்னத்த பெரிய சர்ப்ரைஸ் இருக்க போகுது?
இல்லடா, நீ தான் பொண்ணை பார்க்கவே இல்லைல்ல, பொண்ணும் நீயும் பேசிக்கணுன்றதுக்காக இந்த ஏற்பாடு. இதில் பொண்ணுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நாளைக்கு உன்னால பெரிய காமெடியே நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
கொழுப்படுத்தவ
சொல்றது என் கடமை இல்லை, அதனால நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஓம் பாடு அம்மா பாடு. ஆமா, வரும்போது யார்கிட்டயோ செல்லம் தங்கம்னு பேசிக்கிட்டு இருந்தியே, யாரு உன் லவர்கிட்டயா?
ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கியா நீ? ச்சே, என்ன புத்தி உனக்கு?
ஹலோ ஹலோ, நாங்கள் ஒன்றும் ஒட்டு கேட்கல. நீ பேசுனது ஹால் வரைக்கும் நல்லா கேட்குது. பேசுறதா இருந்தா அஸ்கி வாய்ஸில் பேசு என்ன. அப்புறம் உன் லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட சீக்கிரம் சொல்லிடு, நான் உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்டி, எங்கள் அம்மா உன்னை விட சூப்பரான பொண்ணை பார்த்துருக்காங்க அப்படின்னு.
சரி, என் வேலை முடிஞ்சிச்சு, நான் வரட்டா?
ஆளு மண்டையும் பாரு, போடி வெளியே.
எது எப்படியோடா, நாளைக்கு அனிதா தான் வரப்போறா. அவங்க அப்பாட்ட தான் நீ இந்த மாதிரி பேசி வச்சிருக்கியே. எப்படியாவது நீ அதுலேருந்து தப்பிக்கணும்னு தான் உனக்கு முன்கூட்டியே இன்ஃபார்ம் பண்ணுறேன். நாளைக்கு வரைக்கும் டைம் இருக்கு. நைட்டுக்குள்ளார ஏதாவது ஒரு பிளானை ரெடி பண்ணிடு. சீக்கிரமாக உன் லவ்வரோட ஜாலியாக வாழ். என்ன, எனக்கு உன்னைனா ரொம்ப பிடிக்கும்.
என்ன என்னடி மச மசன்னு இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க? என் மூஞ்சில என்ன தெரியுது உனக்கு? போடி ஒரு ரூமுக்கு.
போக தான் போகிறேன். சும்மா என்ன இங்கேயா படுத்து தூங்க போகிறேன்? ரொம்ப தான். எனக்கு தெரிஞ்சதை உன்கிட்ட வந்து சொல்ல வந்தேன் பாரு.
ஓஹோ, நீ சொல்ல வரேன்னு சொல்ற, என்கிட்ட சொல்லி கடுப்பேத்துறதுக்காக வந்திருக்க.
எப்படி வேணாலும் நினச்சிக்கப்பா. எனக்கு உன்கிட்ட சொல்லி இந்த மாதிரி மூஞ்சியை மோகரக்கட்டையை பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன்.
பாத்துட்டீல, கிளம்பு.
இன்னைக்கு இது போதும். நாளைக்கு என்ன பண்ணுறேங்கிறத நாளைக்கு பார்க்குறேன். கரெக்டா? பாய்.
சே, எனக்குன்னு தங்கச்சியா வந்து சேர்ந்துருக்கா பாரு. ஐயோ, இப்போ என்ன பண்றது? இந்த மேட்ரு அனிதாக்கு கூட தெரியாது போல. எப்படியாவது நான் இதை அனிதாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். எது எப்படியோ தனு என்னை வெறுப்பேத்தணும்னு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கா. நல்ல வேளை அதுவும் எனக்கு தெரிஞ்சது. இருந்தான்னு வையே, நாளைக்கு தெரிஞ்சதுன்னா ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஏதாவது பிளான் பண்ணலாம். என்னடா மச்சான் சொல்ற? அதனால தாண்டா காலையிலே உன்னைய நேரத்துக்கு இங்கே வர சொல்லிட்டேன். நீ எப்படியாவது கோட் ஷூட் மாதிரி நீயும் ரெடி ஆயிடு. ரெடி ஆகி அனிதா கூட நீ தான் பேசணும். டேய், உங்க அம்மாவை யாரா சமாளிக்கிறது? அதெல்லாம் பார்த்துக்கலாம்டா, நம்ம ரெண்டு பேருமே கோட் ஷூட் போட்டுக்கலாம். டேய், இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? அதெல்லாம் பார்த்துக்கலாம்டா, நான் இருக்கேன்ல. சரி, அனிதாவோட அப்பா உன்னைய பற்றி கேட்டால் என்ன சொல்றது? நான் உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லு. அப்படியா? அந்த டைம் உங்கள் அம்மாவோ யாராவது வந்துட்டாங்கன்னா எப்படியாவது பார்த்துக்கலாம்டா. ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. சரி, இந்த கோட் ஷூட் ஓகேவா? ஆ ஓகே, நானும் இதே போட்டுக்கிறேன். இதே மாதிரி ஒன்ட்டே இருக்கா? டேய், நம்ம ரெண்டு பேரும் தான்டா டெல்லியில் வாங்கினோம். ஓ ஆமாம்ல, மறந்துட்டேன். ஆ சரி, நானும் இதே மாதிரியே போட்டுக்கிறேன். நீ இதே சட்டையை போட்டுரு சரியா? நல்ல வேலைக்கு இந்த சட்டையை என்ன நீ தூக்கு போடாமல் வச்சிருந்த. ஏன்னா ஒரே மாதிரி சட்டை நம்மள்ட்ட இல்லவே இல்லை. எனக்கு இருந்தாலும் பயமாவே இருக்குடா. பயப்படாத, நான் தான் இருக்கேன்ல, பார்த்துக்கலாம் விடு. ஆமாம், இந்த விஷயத்தை பற்றி அனிதாட்ட சொல்லிட்டியா? அதெல்லாம் நேற்றே சொல்லிட்டேன். அவள் இந்நேரம் ப்ரிப்பேர்டாக வருவா. அவள் எது பேசினாலும் நீ கண்டுக்காத சரியா? அனிதாவுக்கு ஓகேனா எனக்கு ஓகே தான்ப்பா. ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு. என்னடா இதே எத்தனை நாள் கண்டினியூ ஆகும்? டேய், நெக்ஸ்ட் வீக் மேரேஜ்டா, அது வரைக்கும்டா. எப்படியாவது அவங்க அப்பா மனசுல நல்ல பேர் எடுத்துட்டா போதும். கடைசி நேரத்தில் கூட நான் தான் அனிதாவுக்கு பார்த்த மாப்பிள்ளைன்னு சொல்லி கூட அவர்கிட்ட சம்மதம் வாங்கிடலாம். சரி, எது எப்படியோ சீக்கிரமாக வேலையை முடிடா. என்னால் பொய் சொல்லிட்டுலாம் இருக்க முடியல. ஐயோ பாவம், ஐயா பொய்யே சொன்னதில்லை பாரு. அதுக்கு இல்லைடா, இந்த மாதிரி பொய்யெல்லாம் நான் சொன்னதே இல்லைடா. இது புதுவிதமான பொய்யா இருக்கு. பொய்யில் என்னடா புதுசு பழசு? ஏய், தூரத்தில் ஒரு கார் ஒன்று வருது, அது அனிதா கார் தான் நினைக்கிறேன். சீக்கிரமா உன் கோட்டை போடு. ஆ சரிடா. இப்போ ஓகே தானே? ஆ ஓகே தான். ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரில. நீ பேசாமல் அமைதியா இரு. நான் பேசுறதுக்கெல்லாம் ஊன் கொட்டிக்கிட்டே இரு போதும். என்னமோ சொல்கிற செய்கிறேன்.
அடடே தம்பி நீங்களா? தம்பி நீங்க எங்க இங்க? அங்கிள் இவன் என் ஃப்ரெண்டு தான். பாருடா, உங்க ஃப்ரெண்டு தானா? அப்படியா தம்பி? தம்பி உங்க பேரு? என் பேரு சந்தோஷ் அங்கிள்.
அவன் பேரு அஜய்.
எடுபட்ட பையன் என் பேரே மாத்தி விட்டுட்டானா? சந்தோஷா, நல்ல பேர் தம்பி. மாப்பிள்ள வணக்கம்.
ஆ வணக்கங்க.
என்ன வணக்கங்க? வா மாமான்னு உரிமையா கூப்பிடுங்க மாப்பிள்ள.
வணக்கம் மாமா.
எது எப்படியோ உங்க மேல இப்பதான் நல்ல அபிப்பிராயமே வந்திருக்கு. மாப்பிள்ள உங்களை பத்தி உங்க ஃப்ரெண்டு கிட்டே விசாரிச்சேன். நீங்க ஹோட்டல்ல எப்படி இருக்கீங்க என்ன இருக்கீங்கன்னு. அதை பத்தி உங்க ஃப்ரெண்டு சொன்னாரா?
இல்லை அங்கிள், அவன் என்கிட்ட எதுவுமே சொல்லையே.
ஏன் தம்பி அந்த மாதிரி எதுவும் சொல்லல?
இல்லை அங்கிள், நீங்கள் பொண்ணை பெற்றவர், பொண்ணுக்காக நீங்கள் மாப்பிள்ளையை கேட்டு என்கிட்ட கேட்டிருக்கீங்க, அதை போய் நான் அவன்கிட்ட போட்டு கொடுக்கலாமா?
நல்லது தம்பி.
ரொம்ப நல்லது. நீங்கள் கேட்ட அடுத்த செகண்டே எனக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி லூஸ் பேரை நீ பார்த்துருக்கியா, என்னை பற்றி என்கிட்டே கேட்குறான்டா அந்த முட்டைக்கண்ணை கூமுட்டை அப்படின்னு சொல்லி அப்படி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தான்.
ஆமா தம்பி, அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப உயிர் தோழணும்.
ஏங்க அங்கிள்?
இல்ல ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்களே அதனால கேட்டேன்.
அங்கிள் அது வந்து என்னன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பிறக்காத ட்வின்ஸ் மாதிரி எப்போதும் ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் போடுவோம். ஆனால் இவங்க அம்மாவுக்கு பிடிக்காது, இவன் ஆசைப்பட்டதுனால தான் நான் போட்டுட்டு வந்திருக்கேன். அவங்க அம்மா முன்னாடி நீங்கள் எதுவும் பேசிக்காதீங்க.
யாரு, சுமதி முன்னாடியா?
ஆமாம் அங்கிள், அவங்க அம்மா முன்னாடியே எதுவும் பேசிக்காதீங்க.
ஆ இல்லை தம்பி, நான் அந்த மாதிரி எதுவும் பேச மாட்டேன்.
ரொம்ப thanks uncle. எங்கள் வீட்டில் அம்மா அனிதா யாரும் வரலையா?
அனிதாவா? அனிதா பேர்லாம் உங்களுக்கு தெரியுமா?
இல்லை அங்கிள், ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு, நான் என்ன ஏதுன்னு விசாரித்தேன். உங்கள் குடும்பத்தை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. உங்களை பற்றி நான் தப்பாக பேசுனதுக்கு என்னை மன்னிச்சிருங்க அங்கிள். எப்பா என்னம்மா அடிச்சு விட்றான் பார்ப்பாவே.
அதான் நீ ஆல்ரெடி மன்னிப்பு கேட்டுட்டியப்பா.
உங்கள் காலில் விழுந்தா கூட அது நான் பேசின பேச்சுக்கு ஈடாகாது அங்கிள்.
பரவாயில்ல தம்பி, நீ இந்த அளவுக்கு தன்மையான பையன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
எப்போ நீங்கள் என் ஃப்ரெண்டோட மாமனாராக வந்தீங்களோ அப்போவே என் மாமனாராக நான் நினைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
என்ன?
சாரி, என்னோட அப்பாவாக நான் நினைக்க ஆரம்பிச்சிட்டேன் அங்கிள்.
சரிங்க தம்பி, ரொம்ப நல்லது.
எப்போவுமே எங்கள் வீட்லேயும் சரி அவங்க வீட்லேயும் சரி, நான் வந்து என்னை கூப்பிட்டாலும் சரி அவன் என் கூடவே வருவான். அவங்க வீட்டில் அவங்க அம்மா அவனை கூப்பிட்டாலும் நானும் கூடவே போவேன். நீங்கள் ஏதோ தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி நீங்கள் அஜய் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அவங்க அம்மா அஜய்னு கூப்பிட்டாங்கன்னா நானும் என்னம்மான்னு போயிடுவேன் அங்கிள். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஆ சரிங்க தம்பி.
ஏன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கானது. ஐயோ என்ன நான் விட்டு போடுறான் பாருங்க.
ஓகே தம்பி, உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து எனக்கு ரொம்ப புல்லரிச்சு போயிடுச்சு.
அப்புறம் மறக்காமல் உங்கள் ஒய்ஃபுக்கிட்டே சொல்லிடுங்க.
ஆ சரிங்க தம்பி, கண்டிப்பாக சொல்கிறேன்.
வாங்கம்மா, வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
யாருங்க இந்த தம்பி?
கமலா, நான் கூட சொல்வேல என்னை ஒரு பையன் வம்பிழுத்துக்கிட்டே இருப்பான்னு.
ஓ, அந்த தம்பி அது.
ஆ இப்போ நல்ல தம்பியாக மாறிட்டாரு. நான் தான் தெரியாமல் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஒரு நிமிஷம் நகருங்க. தம்பி, எங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிரு தம்பி.
ஐயோ அம்மா, நீங்களாம் எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க? நீங்கள் எங்கள் அம்மா வயசு இருக்கும், நீங்கள் போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்கலாமா?
இல்லை தம்பி, ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலலாம் உங்களை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த தம்பி அப்படி பண்ணுச்சு, இப்படி பண்ணா, அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறமா உங்களை புரிஞ்சதுக்கப்புறம் உங்களை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருக்காரு. எங்கள் வீட்டுக்கார் தெரியாமல் ஏதாவது உங்களை தப்பாக பேசியிருந்தா அதுக்கு மன்னிச்சிருங்க தம்பி.
ஐயோ பரவாயில்லம்மா, அவங்க எனக்கு அப்பா மாதிரி தானே.
எவ்வளோ நல்ல பையனாக இருக்கீங்க நீங்கள்.
ம், ரொம்ப நல்ல பையன்.
வணக்கம் மாப்பிள்ள தம்பி.
ஆ வணக்கம் ஆண்டி.
உங்களுக்கு இவர் என்ன வேணும்?
அமலா, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக எப்போவுமே சேர்ந்த மாதிரி தான் ட்ரெஸ் போடுவாங்களாம். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ஒரே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவாங்களாம். அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸாக அவங்க.
ஓ பரவாயில்ல தம்பி, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். வாங்க வாங்க, எல்லாரும் வீட்டுக்கு வெளியிலே நிற்கிறீங்க, வீட்டுக்குள்ளார வாங்க. டேய் அஜய், எல்லாரையும் கூட்டிட்டு வாடா.
ஆ சரிங்கம்மா.
ஆ சரிம்மா.
டேய் சந்தோஷ், நீயும் உள்ளார வாடா.
ஆ சரிம்மா.
ஆ சரிங்கம்மா.
ஆண்டி, உங்கள் பொண்ணு வரல?
வந்திருக்கா தம்பி.
இல்லை, மாப்பிள்ளை கேட்க கூச்சப்படுறான், அதனால தான் அவனுக்கு சார்பாக நான் கேட்டேன்.
இதோ பின்னாடி காரில் உட்காந்துருக்கா. நம்ம ஃபஸ்ட்டு எல்லாரும் போவோம், அவங்க ரெண்டு பேரும் இருந்து பேசிட்டு வரட்டும்.
ஆ சரிங்க aunty.
Hi Santhosh.
Hi Anitha. ஆனால் உங்கள் கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளார என்னை ஒரு வழி ஆக்கிடுவீங்க போல.
என்ன பண்ணுறது சந்தோஷ்?
எனக்கு தெரிஞ்சு உங்கள் அப்பா நல்லவராக தான் இருக்காரு. பேசாமல் அவர்கிட்ட உண்மையை சொன்னால் அவரே ஏற்றுக்க போறாரு. எதுக்கு இந்த பொய் பித்தலாட்டம்லாம்?
இல்லை, கடைசியில் ஒத்துக்கலைன்னா என்ன பண்ணுறது? அதான்.
இவர் சொல்கிற ஐடியா கூட நல்லா தான்க்கா இருக்கு.
என்னடி சொல்கிற?
அப்பா எப்போவுமே தான் கிட்ட வந்து உண்மையை சொன்னால் அவரே ஏற்றுப்பார்ல. இப்போதான் அப்பா மனசில் அஜய் நல்ல பேர் தானே எடுத்திருக்காரு. பேசாமல் அதை சொல்லியே நம்ம அப்பா மனசை மாற்றலாம்ல.
சரி, இதை பற்றி நம்ம அப்புறம் பேசலாம். இப்போதைக்கு வீட்டுக்குள்ளார போயிடலாம்.
ஆ சரிக்கா.
வாங்க சந்தோஷ், போகலாம்.
ஆ.